நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்ததை அடுத்து 1208 கிலோவிற்கும் அதிகமான போதைப் பொருட்களை இன்று அழிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. வனாத்தவில்லுவ பகுதியில் லாக்டோஸ் தோட்டத்தில் அமைந்துள்ள அதிசக்தி வாய்ந்த போதைப்பொருள் எரியூட்டியை பயன்படுத்தி இந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது 614 கிலோ 36 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் 13 கிலோ 686 கிராம் ஹெரோயின், 581 கிலோ 34 கிராம் ஹெட்டமைன் போதைப் பொருளும் அளிக்கப்படவுள்ளது. இன்று காலை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் உள்ள போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் இப்போதைப்பொருள் தொகை பெறப்பட்டு வனாத்தவில்லுவ லாக்டோஸ் தோட்டத்தில் அதிசக்தி வாய்ந்த போதைப்பொருள் எரியூட்டி மூலம் இவைகள் அளிக்கப்பட்டுள்ளன. புத்தளம் நீதவான், அபாயகரமான போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சபையின் பிரதிநிதிகள், அரச சுவையாளர் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளின் மேற்பார்வையில் இந்நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.